இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. நான் உங்கள் முனைவர் இரா சுரேந்திரன், அரசு தொழில்நுட்ப கல்லூரி, கோவை. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்க போகிறோம். என்ன குறள் அப்படின்னா, பொறையுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து பொறுத்தல் மறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. இந்த குறளுக்கான விளக்கம் என்னென்னா, பொறுமையை காத்தல். அதாவது பிறர் வந்து நமக்கு தாங்க முடியாத தீங்கு செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க? தாங்க முடியாத தீங்கு செய்யும்போது அதை பொறுத்துக்கிறது நல்லது, ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. அந்த தீங்கை பொறுத்துக்குங்க, அதான் நல்லது. அதுக்கும் மேலே அதை விட நல்லது எதுனா, அவங்க செஞ்ச தீங்கை மறந்துடுறது அதை விட நல்லது அப்படின்றார். எனவே அன்புக்குரிய மாணவர்களே, பொறுமையாக இருப்பதும், பிறர் தீங்கு செய்யும் போது பொறுமையாக இருப்பதும், அவர்கள் செய்த தீங்கை மறப்பதும் வாழ்வில் சிறப்பானதுன்னு சொல்கிறாரு. வாழ்த்துக்கள் சாம்பியன்ஸ்.